أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يوم نقول لجهنم هل امتلأت وتقول هل من مزيد وأزلفت الجنة للمتقين غير بعيد هذا ما توعدون لكل أواب حفيظ. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். இப்போது அல்லாஹு தாலா மூன்றாவது ருக்கூஐ துவங்குகின்றான். 30வது வசனம். இந்த 30வது வசனத்திலிருந்து 35வது வசனம் வரைக்கும் உள்ள 6 வசனத்தில் ஒரு வசனத்தில் நரகத்தை பற்றியும் மீதமுள்ள 5 வசனத்தில் சொர்க்கவாசிகள் எப்படி நாளை மறுமையில் இருப்பார்கள், எதனால் அவர்களுக்கு கிடைக்கப் போகின்றது சொர்க்கம் என்பதை பற்றியும் அல்லாஹு தாலா சுருக்கமாகவும் மிக ஆழமாகவும் பேசுகின்றான். அதனுடைய தர்ஜுமாவை இப்போது கவனியுங்கள். யௌம நகூலு லி ஜஹன்னம், நாளை மறுமை நாளையில் நரகத்தில் எல்லோரையும் போட்டதற்கு பின்னால், இப்போ ஏற்கனவே நடந்த அந்த சம்பாஷணைகள், சாயக் ஓட்டி கொண்டு வருவார், ஷஹீத் அவருக்கு பாதகமாக சாட்சி சொல்வார், இவையெல்லாம் முடிந்ததற்கு பின்னால் யாரெல்லாம் நரகத்திற்கு செல்ல வேண்டுமோ எல்லோரையும் நரகத்திற்கு போட்டதற்கு பின்னால் நரகம் அல்லாஹ்விடத்தில் பேசும். யௌம நகூலு லி ஜஹன்னம, நாம் நரகத்திடத்திலே கேட்போம், ஹலிம் தலஅதி, வயிறு நிரம்பி விட்டாயா, உனக்கு வயிறு நிரம்பிடுச்சா, போதுமான அளவுக்கு நான் போட்டுட்டேன் என்று நரகத்திடத்தில் அல்லாஹ் கேட்கும் சமயத்தில் வத்தகூலு ஹல் மிம் மசீத், நரகம் சொல்லும், இன்னும் கொஞ்சம் யாரேனும் இருக்கிறார்களா, வயிறு காலியாக தான் இருக்கு, இன்னும் கொஞ்சம் தேவைப்படுகிறது. வத்தகூலு ஹல் மிம் மசீத் என்று நரகம் சொல்லும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இன்ஷா அல்லாஹ் விளக்கத்தை நாளைய தினத்தில் பார்க்கலாம். பின்பு அல்லாஹு தாலா இப்போது 5 வசனத்தில் சொர்க்கத்தை பற்றியும் முத்தகீன்களாக எப்படி மாறி வருகிறார்கள் என்பதை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். பாருங்கள். வஉஸ்லிஃபத்தில் ஜன்னத்து லில் முத்தகீன கைர பஈத், நாளை மறுமை நாளையில் முத்தகீன்களுக்கு, இரையச்சவாதிகளுக்கு தூரமாக இல்லாமல் சொர்க்கம் அவருடைய கிட்ட கொண்டு வரப்படும். முத்தகீன்களுக்கு நெருக்கமாக சொர்க்கத்தை அல்லாஹு தாலா கொண்டு வருவான். இந்த இடத்துல நல்லா கவனிக்கணும். நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், சொர்க்கத்தில் பலதரப்பட்ட படித்தரங்கள் இருக்கிறது. இவர்கள் முத்தகீன்கள், ஆனால் முத்தகீன்கள் இவர்களுடைய ஒரு கிரேட், முத்தகீன்களிலேயே இவர்களுடைய கிரேடு வேறு கிரேடு. சொர்க்கம் இவர்களுக்கு நெருக்கமாக கொண்டு வரப்படும். அப்போது அவர்களிடத்தில் சொல்லப்படும், அல்லாஹு தாலா சொல்லுவான், ஹாதா மா தூஅதூன, இது உங்களுக்கு நான் வாக்களித்தது தான், உங்களுக்கு உங்களிடத்தில் இவ்வளவு உங்களை சிறப்பானவர்களாக மாற்றுவேன் என்று உங்களிடத்தில் நான் வாக்களித்ததுதான் என்று இந்த முத்தகீன்களிடத்தில் அல்லாஹ் நடந்து கொள்வான். இந்த முத்தகீன்களிடத்தில் என்ன பண்பு அப்படி உலகத்தில் இருந்தது? 4 பண்புகளை அல்லாஹ் இங்கே காமிக்கிறான். இந்த முத்தகீன்களிடத்தில் குறிப்பாக இருந்த அந்த 4 பண்புகளை அல்லாஹ் காட்டுகின்றான். இந்த 4 பண்புகளையும் காட்டும் போது ஏற்கனவே சொல்லால் எப்படி தவறாக இருப்பார்களோ அதில் எந்த வார்த்தைகளை அல்லாஹ் பயன்படுத்தினானோ அது போன்ற வார்த்தைகளை கொண்டு இப்போது முத்தகீன்களுக்கு நல்லதை கொண்டு அல்லாஹ் பயன்படுத்துகிறான். சொல்றது வருது புரியுதுங்களா? சொற்களை கொண்டு எப்படி தவறானவர்களாக இருப்பாங்க, மௌத்து வரும்போது உங்களுக்கு புரிய வந்துடும், நீங்கள் பேசக்கூடிய சொல் வானவர்கள் பதிவு செய்கிறார்கள் என்ற விஷயத்தை பேசும்போது அல்லாஹ் எந்த வார்த்தையை பயன்படுத்தினானோ அதே வார்த்தைகளை கொண்டு இங்கு முத்தகீன்களுக்கு அல்லாஹ் நல்ல விதமாக பயன்படுத்துகிறான். கவனிங்க, இவர் ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன? லிகுல்லி அவ்வாபின் ஹஃபீல். லிகுல்லி அவ்வாப், இந்த முத்தகீன்கள் ஒவ்வொரு முத்தகீன்களும் லிகுல்லி அவ்வாப், யார் இவர்கள்? எதற்கெடுத்தாலும் அல்லாஹ்வின் பக்கம் தௌபா செய்து தௌபா செய்து தௌபா செய்து திரும்பிக் கொண்டே இருந்தவர்கள். அவ்வாப், அவ்வாப் என்ற இந்த வார்த்தை மிக ஆழமான வார்த்தை. எதற்கெடுத்தாலும் அல்லாஹ்வின் பக்கம் திரும்புபவர்கள், அல்லாஹ்வை சார்ந்தே இருப்பவர்கள், அல்லாஹ்வை முற்றிலும் அஞ்சி வாழ்பவர்கள், அல்லாஹ்வை முன்னிலைப்படுத்தாமல் இவர்களுடைய வாழ்வினுடைய ஒரு அங்கமோ ஒரு இடமோ ஒரு சொல்லோ ஒரு செயலோ இருக்காது. எதை தொடர்ந்தாலும் அல்லாஹ்வைத்தான் இவர்கள் முன்னிலைப்படுத்துவார்கள். உடம்பு சரியில்லையா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், அது ரெண்டாவது. முதல்ல அல்லாஹ் கிட்ட துவா கேட்பார்கள், அல்லாஹ்விடத்தில் இரண்டு ரக்கா தொழுது அல்லாஹ்விடத்திலே மன்றாடுவார்கள். எந்த தேவை என்றாலும் அல்லாஹ்வை முன்னிலைப்படுத்துவார்கள். இது அவ்வாப், லிகுல்லி அவ்வாப். இரண்டாவது ஹஃபீல். ஹஃபீல் மார்க்கத்தினுடைய விஷயத்தை பேணி பாதுகாக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். கேலி கூத்தாக்க மாட்டார்கள், தொழுகையை விடமாட்டார்கள், நிலையாக தொழக்கூடியவர்களாக இருப்பார்கள். தனது நாவை அல்லாஹ்வை கொண்டு திக்ரு செய்வதை கொண்டு பாதுகாப்போடு இருப்பார்கள். தனது நாவை தேவையில்லாத புறம் பேசுவதிலோ பொய்யான பேச்சிலோ ஈடுபடுத்தி விட மாட்டார்கள். அதான் ஹஃபீல். ஹஃபீல் என்ற இந்த வார்த்தை அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் அவர்களுக்கு கொடுத்த ஒவ்வொன்றையும் அது எதற்காக கொடுக்கப்பட்டதோ சரியாக அதில் செலவழிப்பார்கள், முறை தவறி செலவு செய்ய மாட்டார்கள். தனது உடலையும் தனது உடல் உறுப்பில் அல்லாஹு தாலா கொடுத்திருக்கக்கூடிய விஷயம் ஒவ்வொன்றையும் பாதுகாப்பார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சொத்தை ஹலாலான முறையில் செலவு செய்வார்கள், ஹராமில் செலவு செய்து விட மாட்டார்கள். அல்லாஹு தாலா அவருடைய உடலில் கொடுத்திருக்கக்கூடிய ஆற்றலை நல்ல விஷயத்திற்காக செலவு செய்வார்கள், தீய விஷயத்திற்காக செலவு செய்ய மாட்டார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பேச்சாற்றலை நல்ல விஷயத்திற்காக பேசுவார்கள், தேவையில்லாத புறம்பான விஷயத்தில் அவர்கள் பேச மாட்டார்கள். இப்படி ஒவ்வொரு காரியத்திலும் ஹஃபீல் மார்க்கத்தை பாதுகாப்பவர்களாக இருப்பார்கள், பேணுபவர்களாக இருப்பார்கள். இப்போ இந்த வார்த்தையை அங்க அல்லாஹு தஆலா எப்படி சொன்னா அப்படின்னா, கெட்டவர்களுக்கு லிகுல்லி கஃபாரின் அனீத், ரைமிங்க பார்க்கணும். இங்க லிகுல்லி அவ்வாபின் ஹஃபீல், லிகுல்லி கஃபாரின். கஃபார் என்ற வார்த்தையை நாம் சொன்னோம், நிராகரிப்பில் உச்சத்தை தொட்டவர். இப்போ இங்கேயும் அல்லாஹு தஆலா அதே மாதிரி முத்தகீன்களில் எப்படி குஃபார்ல காஃபிர் என்பது மாறி குஃபாராக மாறுகிறாரோ அதே போன்று இங்க அல்லாஹ்வின் பக்கம் ஒரு முறை மீளுபவரை பற்றி பேசல, அவ்வாப், திரும்ப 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 திரும்ப, கஃபார் மாதிரி அவ்வாப், திரும்ப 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 மீண்டு கொண்டே இருப்பவர். அங்கேயும் லிக்குல்லி நல்லா பயன்படுத்தினான். லிக்குல்லி கஃபாரின், இறை நிராகரிப்பாளர்களில் ஒவ்வொருவருக்கும் அந்த தண்டனை இருக்கு. இங்கேயும் அல்லாஹ் பயன்படுத்துறான் லிக்குல்லி அவ்வாபின், இப்படி தௌபா செய்து மீளக்கூடிய ஒவ்வொருவர்களுக்கும் இந்த சிறப்பு இருக்கிறது. அங்க அனீத், அனீத் என்றால் வரம்பு மீறி செயல்பட்டவர், தொழுகையை வேண்டும் என்று விட்டுக்கொண்டே இருந்தவர். இங்க அனீதுக்கு அப்படியே ஆப்போசிட் வார்த்தை ஹஃபீல், ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பேணி பேணி பாதுகாத்து செய்தவர். மன் ஹஷியர் ரஹ்மான், மூன்றாவது பண்பு, அவ்வாபாக இருப்பார், ஹஃபீலாக இருப்பார். மூன்றாவது மன் ஹஷியர் ரஹ்மான் பில் கைப், தனிமையிலும் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவராக இருப்பார். இது மிகப்பெரிய டாஸ்க். பல நபர்களுக்கு கூட்டத்தில் தக்வா வரும், ஆனால் தனிமையில் இருக்கக்கூடிய நேரத்தில் யாரும் பார்க்கவில்லை என்று மனம் கொஞ்சம் சோம்பலாக இருக்கும், கொஞ்சம் அசட்டையா இருக்கும். அல்லாஹ் தஆலா இங்க சொல்றான், மன் ஹஷியர் ரஹ்மான பில் கைப், கூட்டத்தில் இருப்பவருக்கு தனிமையில் இருக்கும்போது தக்வாவில் பிரச்சனை இருக்கும். ஆனா தனிமையிலேயே தக்வாவில் இருப்பவருக்கு கூட்டத்தில் வந்து தக்வால இருக்கிறது பிரச்சனை இருக்காது. ஏன்னா யாருமே பார்க்காத நேரத்துல ஒழுக்கத்தோடு இருப்பவர் அப்ப கண்டிப்பா மற்றவர்கள் பார்க்கும்போது இன்னும் கண்ணியமாக நடந்து கொள்வார். மன் ஹஷியர் ரஹ்மான பில் கைப், தனிமையில் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவராக இருப்பார். அதுக்கு நாலாவது வஜாஅ பிகல்பி முனீப், அல்லாஹ்விடத்தில் உள்ளம் சாந்தமானவராக மீளக்கூடிய கல்வை கொண்டு அவர் வருவார். நாம் அல்லாஹ்விடத்திலே மீளப் போகின்றோம், மீளப் போகின்றோம், மரணம் என்ற ஒன்று உண்டு, மறுமை என்ற ஒன்று உண்டு, கண்டிப்பாக ஒரு நாள் அல்லாஹ்வின் பக்கம் திரும்ப இருக்கின்றோம் என்பது மட்டும்தான் அவருடைய கல்பில் நிரம்பி வழியும். அவருடைய கல்பு முழுக்க முழுக்க இதை பற்றி மட்டுமே பேசிக் கொண்டிருக்கும். வஜாஅ பிகல்பி முனீப். நாம் ஏற்கனவே ரூஹ் கல்பு என்பதை பார்க்கக்கூடிய நேரத்தில் கல்பை பற்றி 20 கல்புகளை பார்த்தோம். 20 கல்பை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் அதை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். அந்த கல்பில் ஒன்று கல்பி முனீப் என்பதையும் பார்த்தோம். இப்போ இந்த முனீப் என்ற கல்பு சந்தேகம் இல்லாமல் அல்லாஹு தஆலா மரணம், மறுமை, மன்னரை, இந்த எந்த விஷயத்திலும், சொர்க்கம் நரகம் எந்த விஷயத்திலும் சந்தேகம் இல்லாமல் முழுக்க முழுக்க அல்லாஹ்வை நம்பி அல்லாஹ்வை நாம் சந்திக்க இருக்கின்றோம், சார்ந்து இருக்கின்றோம், நாளை மறுமையில் அல்லாஹ்வின் பக்கம்தான் மீளப் போகின்றோம் என்ற நிலையில் கல்பை பக்குவப்படுத்தி அதே நிலையில் மௌத்து வரைக்கும் வைத்திருந்தவர் வஜா அபி கல்பி முனீப். இப்ப இந்த 4 பண்புகளையும் அல்லாஹு தஆலா முத்தகீன்களை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். உதாரணமா இப்படி வச்சுக்கோங்க, ஒருத்தர் 60 வருஷம் வாழ்ந்தார், அதே போன்று இன்னொருவரும் 60 வருடங்கள் வாழ்ந்தார். இவர் என்னவெல்லாம் நன்மை செய்தாரோ அதே நன்மையை இவரும் செய்தார். இவருடைய ஈமானும், உதாரணமா இவருடைய ஈமானும் இவருடைய தக்வாவும், இவருடைய ஈமானும் இவருடைய தக்வாவும் ஒரே மாதிரியானது. இந்த 60 வருடத்தில் ஒருவர் 10 கோடி சுபஹான் அல்லாஹ் சொன்னார். அதே போன்று இவரும் எல்லா அமல்களிலும் சமன் செய்துவிட்டு 10 கோடியே ஒன்னாவது சுபஹான் அல்லாஹ் சொன்னார். ரெண்டு பேருமே மௌத்தாயிட்டாங்க.
ரெண்டு பேரும் சமமா எல்லாமே அமல் செஞ்சாங்க. இவருடைய அமலுக்கும் இவருடைய அமலுக்கும் 60 வருடத்தில் வித்தியாசம். இவர் ஒரே ஒரு சுபஹானல்லாவை அதிகப்படியாக சொன்னது, அவர் ஒரே ஒரு சுபஹானல்லாவை கம்மியாக சொன்னது. இந்த இருவர்களும் இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் இருப்பார்கள். இந்த ஒரு சுபஹானல்லாஹ் அதிகமாக சொன்னார்ல, இவருடைய கிரேடு வேற மாதிரி இருக்கும். ஒரு சுபஹானல்லாஹ் கம்மியா சொன்னார்ல, இவருக்கான கிரேடு வேற மாதிரி இருக்கும். ஆனா இருவர்களும் இன்ஷா அல்லாஹ் நிரப்பமாக இருப்பார்கள். ஆனா ஒரு சுபஹானல்லாவை சொன்னவருடைய சுபஹானல்லாவின் நன்மையை கூட அல்லாஹு தாலா வீணடிக்க மாட்டான். அந்த நன்மையை அல்லாஹு தாலா கொடுப்பான். அதுதான் அல்லாஹு தாலா இப்படியெல்லாம் பேசுறான். நீங்க ஒரு எண்ணத்தை நல்ல எண்ணத்தில் நினைத்தாலும் கூட, ஒரே ஒரு சுபஹானல்லாவை நீங்கள் நன்மையான அடிப்படையில் சொல்லி இருந்தாலும் கூட, அதை நாம் வீணடிக்க மாட்டோம். நாம் அநியாயம் செய்யக்கூடியவர்கள் இல்லை. உதுஹுலூஹா பிஸ்ஸலாம், அன்றைய தினத்தில் இந்த முத்தகீன்களுக்கு சொல்லப்படும் உதுஹுலூஹா பிஸ்ஸலாம், இந்த சொர்க்கத்தில் நுழையுங்கள், பிஸ்ஸலாம், சலாமாக நுழையுங்கள், சாந்தமாக நுழையுங்கள். ஸாலிக யௌமுல் ஹுலூத், இது நிலையான நாள். உங்களுக்கு அடிபடக்கூடிய நாளோ, உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடிய நாளோ, உங்களுக்கு தங்கடம் ஏற்பட போகின்ற நாளோ, அல்லது உங்களுக்கு மௌத் வரப்போகின்ற நாளோ கிடையாது. ஸாலிக யௌமுல் ஹுலூத், நிலையாக இதில் நீங்கள் இருப்பீர்கள். லஹும் மா யஷாஊன ஃபீஹா, இந்த வசனத்தை நல்லா கவனிக்கணும். லஹும் மா யஷாஊன ஃபீஹா, அவர்கள் நாடியதெல்லாம் சொர்க்கத்திலே அவர்களுக்கு இருக்கிறது. வலதைனா மஸீத், இன்னும் அதிகமாகவும் நம்மிடம்.